ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி கிளாஸில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒன்பதாம் வகுப்புக்கான முதல் பாடம் கணக்கில் முதல் பாடம் கணமொழியில் கணம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான். பின்வருவனவற்றுள் எவை கணம் ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ இதில் எதெல்லாம் கணம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு கேள்விகள் பாருங்கள். இயல் எண்களின் தொகுப்பு. இயல் எண்கள் அப்படின்னா நமக்கு தெரியும், ஒன்று இரண்டு மூன்றுலேருந்து ஆரம்பிக்கக்கூடிய எண்களை நம்ம இயல் எண்கள் அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டாவது ஆங்கில எழுத்துக்களின் தொகுப்பு. ஆங்கில எழுத்துக்களின் தொகுப்பு அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா ஏபிசிடி அந்த மாதிரி கடைசியாக இசட் வரைக்கும் உள்ள எழுத்துக்கள். மூன்றாவது பார்த்தோம்னா ஒரு வகுப்பில் உள்ள நல்ல மாணவர்களின் வகு தொகுப்பு. நாலாவது பார்த்தோம்னா நம் நாட்டில் உள்ள மாநிலங்களின் தொகுப்பு. ஐந்தாவது பார்த்தோம்னா ஒரு தோட்டத்தில் உள்ள அழகிய மலர்களின் தொகுப்பு. இப்போ இதில் அஞ்சு வாக்கியங்கள் கொடுத்துருக்காங்க. இந்த அஞ்சு வாக்கியங்களில் எது கணமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அது எப்படி கண்டுபிடிக்கலாம்னா நம்ம ஏற்கனவே பார்த்தோம், கணத்துடைய விரிவாக்கத்தை நமக்கு என்ன சொன்னாங்கன்னா நன்கு வரையறுக்கப்பட்ட பொருட்களின் தொகுப்பை தான் கணம் சொல்லுவோம். நன்காக கரெக்டாக வரையறுக்கப்பட்டிருக்கணும், அது கரெக்டாக நமக்கு டிஃபைன் செய்யப்பட்டிருக்கணும் அப்படிங்கிறது தான். இப்போது நம்ம இயல் எண்கள் அப்படின்னு சொன்னால் உடனே என்ன சொல்லிடுறோம், நம்ம ஒன்று இரண்டு மூன்று அப்படிங்கிறது வரைக்கும் எது வரைக்கும் எண்கள் இருக்கோ அது வரைக்கும் தொடர்ந்து செல்லும் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ ஆங்கில எழுத்துக்கள்னா என்ன சொல்கிறோம், ஏபிசிடி அப்படின்னு இசட் வரைக்கும் உள்ளது அப்படின்னு சொல்லிடுறோம். மூணாவது ஒன்று பார்த்தீங்கன்னா நாட்டில் உள்ள மாநிலங்களின் தொகுப்பு. இப்போ நம்ம நாட்டில் எத்தனை மாநிலங்கள் இருக்கோ அத்தனை மாநிலங்களின் பெயர்களை எழுதினோம்னா அது ஒரு தொகுப்பாக முடிஞ்சிருது. ஆனால் மூன்றாவதும் ஐந்தாவதுமா இருக்கக்கூடியதில் நல்ல மாணவர்கள், இது வந்து சரியாக குறிப்பிட்டு யாரையும் சொல்ல முடியாது. ஒரு ஆசிரியருக்கு ஒரு மாணவன் நல்லவனாக தெரியலாம், அதே இன்னொரு ஆசிரியருக்கு வேறு ஒரு மாணவன் நல்லவர்களாக தெரியலாம். அப்படி பார்க்கும்போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இது வந்து சரியாக வரையறுக்கப்படாது. அதே மாதிரி அழகிய மலர்களின் தொகுப்புன்னு பார்த்தாலும் ஒவ்வொரு மலரும் ஒவ்வொருவருக்கு அழகழகாக தெரியக்கூடும். அப்போ அதுவும் நமக்கு வந்து சரியான ஒரு பதில் கிடைக்காது. அதனால் ஒன்று இரண்டு நான்கு இவை மட்டும்தான் கணங்கள், மீதம் உள்ளது கணங்கள் கிடையாது அப்படிங்கிறது தான் இதில் நம்ம இதுதான் கணங்கள். இப்படி தான் நம்ம கணங்களை பற்றி தெரிஞ்சுக்கொள்ளணும். Thank you thank you for வாட்சிங் my video.